ஹலோ எவ்ரி ஒன், இப்போ நம்ம இருக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா tirupati. ஆமாங்க, இந்த உலகத்தோட புகழ்பெற்ற கோயிலான tirupati மலையில் தான் நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கோம். திருப்பதினாலே ஏழுமலையான் வெங்கடாசலபதின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அப்படி நம்ம tirupati ஏழுமலையானை தரிசிக்கிறதுக்கு ஏழு மலைகளை கடந்து தான் போகிறோம். இந்த ஏழு மலையிலையும் திருப்பதியிலையும் அவ்வளோ அதிசயங்கள் இருக்குது, வாங்க பார்க்கலாம். நம்ம தமிழ்நாட்டில் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், தஞ்சை பெருவுடையார் கோயில், பழனி முருகன் கோயில்னு எவ்வளவோ ஃபேமஸான கோயில் இருக்குது.
அப்படி இருக்கையில் நம்ம தமிழ்நாட்டை விட்டு பிரிஞ்சு போன tirupati ஏன் இன்றைக்கி இவ்வளோ ஸ்பெஷலாக இருக்குது?
நம்ம இந்தியாவோட கோடீஸ்வர கோயிலான tirupati ஏழுமலையான் கோயில் வந்து ஆந்திரா மாநிலம் tirupati மாவட்டம் திருமலைன்ற ஒரு மூவாயிரம் அடி உயர குளிர் பிரதேசத்தில் தாங்க நம்ம வெங்கடாசலபதி இருக்கார்.
ஏழுமலையானை தரிசிக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முப்பதாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் பக்தர்கள் வர வராங்க. அப்படி வர்ற பக்தர்கள் செலுத்துகிற உண்டியல் காணிக்கை மட்டும் திருப்பதிக்கு மூணு கோடி ரூபாய் வர கிடைக்குது. இந்த உலகத்திலேயே ரொம்ப ரேரான இரநூத்தம்பது கோடி வருஷ பழம்பெரும் பாறை திருப்பதியில் இருக்குது.
சிலாதோரணம்ன்ற இரநூத்தம்பது கோடி வருஷ பழம்பெரும் பாறையில் தான் perumal அவர்களோட திருவுருவ சிலையை செதுக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திருப்பதிக்கு அபிஷேகம் பூஜை பண்ணுற பொருட்கள் எல்லாம் ஒவ்வொரு கண்ட்ரிலேருந்து தான் இம்போர்ட் பண்ணுறாங்க.
அது எந்தெந்த கண்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா பாரிஸ், சைனா, ஐரோப்பா, நேபாளம், ஸ்பெயின், இப்படி ஒவ்வொரு கண்ட்ரிலேருந்து தான் ஒவ்வொரு விலை உயர்ந்த பொருட்களையும் நம்ம திருப்பதிக்கு இறக்குமதி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி அபிஷேகம் பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்கள் இறக்குமதி செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பாரிஸ்லேருந்து வாசனை திரவியங்களும், ஸ்பெயின்லேருந்து குங்குமப்பூவும், நேபாளத்திலேருந்து கஸ்தூரி மஞ்சளும், சைனாலேருந்து புனுகுன்ற ஒரு வகையான பொருள், ஐரோப்பாவிலேருந்து ரோஜா மலர்களும், இப்படி விலை உயர்ந்த பொருட்களாக தான் திருப்பதிக்கு இறக்குமதி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஏழுமலையானுக்கு ஒரு நாளைக்கு அபிஷேகத்துக்காகிற செலவு மட்டும் ஒரு லட்ச ரூபாய் வரைய வருதாம். அதுபோல் மற்ற கோயிலில் இருக்கிற வழக்கப்படி நம்ம tirupati ஏழுமலையானை நேரடியாக போய் தரிசிக்க முடியாது. tirupati தேவஸ்தான தரிசன டிக்கெட்டில் நமக்கு எந்த நேரம் குறிப்பிட்டிருக்கோ அந்த நேரத்தில் காத்திருந்து மட்டும்தான் நம்ம ஏழுமலையானை தரிசிக்க முடியும்.
ஒரு சில அருவிகளையும் நம்ம அந்த tirupati வனத்துக்குள்ளே பார்க்க முடியும். வனவிலங்குகள் பாதுகாக்கப்பட்ட பகுதின்னு ஒரு சில இடங்களை நம்ம மலையில் ஏறும்போதே பார்க்க முடியும். பல அரிய வகை உயிரினங்களுக்கும் வாழ்விடமாக tirupati மலை தான் இருக்குது.
இந்த அரிய வகை உயிரினங்களை கீழ் திருப்பதியிலேருந்து மேல் திருப்பதிக்கு நடைபாதை மூலமாக நம்ம நடந்து போகிறது மூலமாக ஒரு சில உயிரினங்களை நம்மளால் பார்க்க முடியும். நம்ம perumal அவர்களோட திருவுருவச் சிலையில் ஒரு மிகப்பெரிய அதிசயம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாதாரண கருங்கல்ல நம்ம பச்சை கற்பூரத்தை தடவிக்கிட்டே இருந்தோம்னா அது கொஞ்சம் வருஷத்தில் அந்த கல் வெடிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா பச்சை கற்பூரன்றது ஒரு வகையான ரசாயனம். ஆனால் நம்ம perumal அவர்களோட திருவுருவச் சிலையில் வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் பச்சை கற்பூரம் தடவிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு வர நம்ம perumal அவர்களோட சிலையில் ஒரு சின்ன கீறல் கூட விழுகலை. இந்த விஷயந்தான் ஏழுமலையான் கோயிலில் ஒரு mystry யாகவே இன்னைக்கு வர போய்கிட்டு இருக்கு.
இன்றைக்கி நிலைமைக்கு திருப்பதி வெங்கடாசலபதி அவர்களுக்கு நீங்கள் ஒரு ட்ரெஸ்ஸு ஸ்பான்சர் பண்ணுறீங்க. அந்த ட்ரெஸ்ஸு அவரை போய் சேர்றதுக்கே பத்து வருஷம் ஆகுமா? ஏன்னா வெங்கடாச்சலபதி அவர்களுக்கு ட்ரெஸ்ஸு மட்டும் ஸ்பான்சர் பண்ணவர்களோட எண்ணிக்கை அவ்வளோ அதிகமாக இருக்காம். திருப்பதிக்கு போகிற எல்லாருமே மொட்டையடித்து முடியை காணிக்கையாக செலுத்துறது வழக்கம்தான்.
அப்படி காணிக்கையாக செலுத்துகிற முடி மட்டும் அறநூறு டன் வரைய கிடைக்குதான் திருப்பதிக்கு.
இந்தியன் ஹேருக்கு உலகளவில் ரொம்ப டிமாண்ட் இருக்கிறதுனால விக்கு தயாரித்து அதை எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காக அமெரிக்கா, சிங்கப்பூர் போன்ற ஃபாரின் கண்ட்ரிக்கு இந்த ஹேரை ஏற்றுமதி செஞ்சு அதுலேயே ஒரு மிகப்பெரிய லாபத்தை பார்க்குது திருப்பதி தேவஸ்தானம். திருப்பதியில் perumal இருக்கிற இடம் ஒரு மூவாயிரம் அடிக்கு மேலே இருக்கிற குளிர் பிரதேசம்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அப்படி இருக்கிற குளிர் பிரதேசத்தில் நம்ம பெருமாளோட சிலை மட்டும் நூற்றி பத்து டிகிரி ஃபாரன்ஹீட்டில் இருக்கும்னு இன்னைக்கு வர சொல்லப்படுது.
திருப்பதியில் இருக்கிற ஓவியங்கள் அனைத்தும் முந்நூறு வருஷம் பழமையானது. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற ஆயிரத்தி நூற்றி எண்பது கல்வெட்டுகளில் ஆயிரத்தி நூற்றி முப்பது கல்வெட்டுகள் அத்தனையும் நம்ம தமிழ் மொழியில் தான் பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலில் இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, perumal அவர்களுக்கு சாத்தப்பட்ட பூ மாலை எல்லாம் கருவறை தொட்டியில் போட மாட்டாங்களாம். அதுக்கு பதிலாக கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு அருவியில் போட்டுருவாங்களாம். இந்த அருவியில் போட்ட பிறகு ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு கிராமத்தில் போய் இந்த பூ மாலை எல்லாமே போய் சேர்ந்துருமா. திருப்பதி வெங்கடாசலபதி கோயிலுக்கு மட்டும் இல்லாமல் நிறையா சுற்றுலா தலங்களுக்கும் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. கீழ் திருப்பதியிலேருந்து நம்ம திருமலைக்கு போகும்போது கபிலர் தீர்த்தம்ன்ற ஒரு அருவியையும் அது பக்கத்துலேயே வெங்கடாச்சலபதி தேசிய பூங்கான்ற ஒரு டூரிஸ்ட் பிளேஸையும் நம்மளால் பார்க்க முடியும். வெங்கடாச்சலபதி அவர்களோட நகை மதிப்பு மட்டும் ஆயிரம் கோடி இருக்குமா. இந்த ஆயிரம் கோடி நகைகளை பாதுகாக்கிறதுக்கு இடமும் இல்லை, அதுக்கான ஆளும் இல்லாதனால வருஷத்துக்கு ஒரு தடவை அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து இந்த நகை எல்லாத்தையும் ஏலத்தில் விட்டுருவாங்களாம். பல வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் திருப்பதி ஏழுமலையானை தரிசிக்கிறதுக்கு ஏழு மலைப்பாதைகளை தான் மக்கள் பயன்படுத்தியிருக்காங்க. அந்த ஏழு மலைப்பாதைகளுக்கும் ஒவ்வொரு வரலாறு இருக்குன்னு இன்னைக்கு வர சொல்லப்படுது. பல்லவர்கள், பாண்டியர்கள், சோழர்கள், அப்புறம் விஜயநகர மன்னர்களோட காலத்து கல்வெட்டுகளும் திருப்பதியில் இன்னைக்கு வர இருக்குது. திருப்பதியிலேருந்து திருமலைக்கு போகிறதுக்கான மலைப்பாதைகளோட போக்குவரத்து எல்லாமே ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். கீழ் திருப்பதியிலேருந்து வாகன போக்குவரத்துக்குன்னு ஒரு வழித்தடமும் நடைபாதைக்குன்னு ஒரு வழித்தடமும் தனித்தனியாக இங்கே இருக்குது. இந்த வழித்தடங்கள் எல்லாமே சேஃப் அண்ட் செக்யூராக தான் இருக்கும். திருப்பதி காட்டுக்குள்ளே வனவிலங்குகள் இருக்கிறதுனால. திருப்பதி வெங்கடாசலபதி கோயிலை போலவே வெங்கடாச்சலபதி தேசிய பூங்காவும் இங்கே ஒரு ஃபேவரட்டான டூரிஸ்ட் பிளேஸ் தான். அப்படி என்ன இந்த தேசிய பூங்காவில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பசுமையான பள்ளத்தாக்குகளும் நீர்வீழ்ச்சிகளும் அரிய வகை தாவரங்களும் வனவிலங்குகளும் மூச்சடைக்கக்கூடிய நிலப்பரப்பும் தான் இங்கே இருக்கிற ஒரு ஹைலைட்டே. ஒரு அமேசிங்கான டூரிஸ்ட் பிளேஸ் தான் இது. நீங்களும் திருப்பதி போனீங்கன்னா மறக்காமல் இந்த வெங்கடேஸ்வரா தேசிய பூங்காவை போய் பாருங்கள். ஃபைனலாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல்ன்ற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.